இரண்டு மணி நேரத்தில் உன் செவிகளை மகிழ்விக்கும் இரண்டு நல்ல செய்திகள் உன்னிடம் வரும். இது சாதாரண தகவல் அல்ல, உன் பாதையை ஒளிரச் செய்யக்கூடிய அருளின் பரிசு. நேரம் ஓடிக்கொண்டே இருக்கின்றது, ஆனால் உனக்கு வரும் ஆசிர்வாதங்கள் ஓட்டத்தையும் மீறி விரைவாக உன்னை வந்து அடையும். இரண்டு நல்ல செய்திகள், ஒன்று உன் மனதை நிம்மதிப்படுத்தும், மற்றொன்று உன் வாழ்விற்கு புதிய திசையை காண்பிக்கும். நம்பிக்கை வேரூன்றினால் அதிர்ஷ்டம் மலரும். சில நல்ல செய்திகள் தாமதமாய் வந்தாலும் அவை வேகமாய் வரும். உன் பொறுமை வெற்றியின் முதல் படிக்கட்டு. அருள் வரும் நேரத்தில் கதவுகள் இப்பொழுது தானாக திறந்து விட்டது. பிரச்சனை என்று ஒன்று வந்தால் அதை தவிர்க்காமல் நேராக எதிர்கொள். ஏனென்றால் என்னுடைய அருள் உன் பக்கம் இருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. மனம் குழப்பமாக இருந்தால் என்னுடைய பெயரை மூன்று முறை உச்சரி, உன் எண்ணங்கள் உடனே சுத்தமாகிவிடும். வாய்ப்பு வந்தால் பயப்படாமல் அதை ஏற்றுக்கொள். அப்பொழுதுதான் முன்னேற்றம் கிடைக்கும். வெற்றியின் பொற்கதவு நீண்ட நாட்கள் காத்திருக்காது. ஏதாவது ஒரு வாய்ப்பு மூலமாக உன்னை தேடி வரும். உடனே பயந்து விடாதே. வெற்றியை பின் எப்பொழுதுதான் பார்ப்பாய்? உனக்கு வரும் அறிகுறி இவைகள்தான் என்பதை தெரிந்து கொள். நான் உன்னுடைய பாதையில் நிழல் போல நடக்கின்றேன். உன்னுடைய காதுகளில் ஒலிக்கும் அந்த நல்ல செய்தி உன் இதயத்தில் ஒளிரும் நம்பிக்கையாக மாறும். இரண்டு மணி நேரத்தில் நீ என்னுடைய அருள் சாட்சி ஆகிவிடுவாய். முழுவதுமாக என்னை நம்பி செயல்படும் உன்னுடைய வாழ்க்கைக்கு எண்ணிலடங்காத இன்பங்கள் வர காத்திருக்கின்றது. உன் பொறுமையை பல நேரங்களில் கண்டு மகிழ்ந்திருக்கின்றேன். என்னுடைய அருள் இன்று நேரடியாக உன்னுடைய வாழ்க்கையை தொட்டிருக்கின்றது. இது உன் உள்ளத்தில் இருந்த பெரிய கவலையை துடைத்துவிடும். நெடுநாள் நீ காத்திருந்த பதில் இப்பொழுது காத்திருப்பு இல்லாமல் உனக்கு வரும். உன் மனதை எளிமையாக்கி அமைதியான இரவை உனக்கு ஒவ்வொரு நாளும் இனி கொடுக்கும். முருகனுடைய அருள் இன்று உன் உள்ளம் வந்து சேர்ந்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாம் உன்னை தேடி நான் வர செய்வேன். உன்னுடைய வேலை, தொழில், தனிப்பட்ட முன்னேற்றம் இவை அனைத்துமே இனி நல்ல மாற்றத்தை காணும். அதை நீ ஏற்றுக்கொண்டால் அடுத்த சில மாதங்களிலேயே உன்னுடைய நிலைமை உயர்ந்துவிடும். உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய அருள் பாதையினால் புதிய ஒளியை பெற்றுவிடும். நம்பிக்கைதான் மிகப்பெரிய ஆயுதம் ஒவ்வொருவருக்கும். பொறுமையை காட்டுவது எல்லாம் தோல்வி கிடையாது, அது வெற்றியின் வேர். பொறுமையாக நீ இருக்கின்றாய் என்றால் அங்கே ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க தொடங்கி இருக்கின்றது உனக்குள் என்று அர்த்தம். அருள் வரும் நேரத்தில் இனி தடுக்க எதுவுமே இல்லை. என் பக்தனின் பாதை எப்பொழுதுமே காலியானது அல்ல, அருளால் நிரம்பியது. பிரச்சனை வந்தால் அதை ஓட்ட விடாதே, எதிர்கொண்டு பார். அதை சந்தோஷமாக நான் மாற்றி தந்து விடுவேன். ஒவ்வொரு சந்தர்ப்பமும் என்னுடைய அருள் பரிசு. பிறரின் வெற்றியை ஆசிர்வதிப்பது உன்னுடைய வெற்றியை வேகமாக்கும்.
உனக்கு கிடைத்த நல்லனவற்றை பிறரோடு பகிரு. தாழ்மையுடன் நடந்து கொள். உயர்வு தானாக வரும். அருளை பாதுகாக்க தினம்தோறும் சிறிய சிறிய நன்மைகளை செய்து கொண்டே இரு. நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. உன் பாதையை நான் பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். நல்ல செய்திகள் உன் வாழ்க்கையின் வழிகாட்டிகள். உன் கண்ணீரை நான் சிரிப்பாக மாற்றுவேன். உன் முயற்சிகளுக்கு பலன் இனிமேல் விரைந்து கிடைக்கும்படி செய்வேன். பழைய மன அழுத்தங்கள், மனபாரங்கள், வேதனைகள் எல்லாம் மறைந்து போகும். உன்னுடைய முகத்தில் அமைதி பொங்கும். உன் வாழ்க்கையில் நிலையான மாற்றம் வரும். உறவுகளில் நல்லிணக்கம் அதிகரிக்கும். தொடர்ந்து இனி வெற்றியை தான் பெறுவாய். உன்னுடைய இதயம் மிக பெரிய அளவில் சற்று நேரத்தில் மகிழும். நல்லது நடக்கும்.